ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே எப்படியோ தனோ தன்னோட மனசை மாற்றிக்கிட்டு தன்னோட பையனுக்கு எது நல்லதுன்றதை நல்லா யோசிச்சு பார்த்துட்டு என்ன ஆனாலும் பரவாயில்ல, தன்னோட பையன் சரவணன் கண்டிப்பாக பேச்சோட வீட்டில் வாரிசாக தான் வளரணும். அது மட்டும் இல்லாமல் அவன் கூட நான் எப்பவுமே இருக்கணுன்ற முடிவுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் இதை அவங்களோட ஃப்ரெண்டுகிட்டையுமே சொல்ல அவங்களோட ஃப்ரெண்டுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இன்னொரு பக்கமும் பூமி தனோ என்னதான் தெரியாதனமா தன்னோட குழந்தைய தூக்கிட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு சொன்னாலும் அவங்க சொன்ன வார்த்தைகளையும் காரணத்தையும் அவங்க நம்புற மாதிரியே தெரியல. அது மட்டும் இல்லாம தனத்தை பத்தி நம்ம கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் அஞ்சலியும் ரெஜினாவும் அதே மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா தனம் மட்டும் சொல்றது உண்மையா இருந்திருந்தா எப்படி சேகர் இதுக்கு முன்னாடியே நமக்கு கால் பண்ணி குழந்தை வீட்டுல இல்லையான்ற விஷயத்த கேட்டிருப்பான். அப்பனா இதுல கண்டிப்பா சேகருக்கும் சம்மந்தம் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா யோசிச்சு பார்த்துட்டு இதை பத்தி பேசுறதுக்காக சேகரை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையிலேயே ரெஜினா சேகருக்கு கால் பண்ணி அவங்கள நேர்ல சந்திக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சேகருமே அவங்கள ஒரு இடத்துக்கு வர சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரெஜினாவுமே சேகரை சந்திக்கிறதுக்காக போகும்போது அப்போ அதை பார்த்த அஞ்சலியும் நானும் உங்க கூடவே வரேன், ஏன்னா நானும் அந்த சேகரை பார்த்து பேசணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி சொல்ல உடனே ரெஜினாவும் அஞ்சலி கிட்ட நீ என்ன பண்ணாலும் சரி என் கூட வந்தாலும் பரவாயில்ல, ஆனா என்ன அந்த சேகர் கிட்ட வீணா கோவத்துல வாயை விட்டு ஏதாவது பிரச்சனையை இழுத்து வச்சிடாதேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலியும் நான் அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட போறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் காலங்காத்தால் விடிஞ்ச உடனே ஏன் முத்தழகு எப்பவும் போலயே அவங்களோட பையனை அழகா பார்த்து ரசிச்சது மட்டும் இல்லாம அவங்க பையனுக்கு தேவையான எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பையன் காணாம போனதுல இருந்து அவங்க இன்னுமே ரொம்பவே அதிகமா சரவணனை கேர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இதை கவனிச்ச பூமியுமே தன்னோட பையனை இப்பயாவது முத்தழகு அந்த மீனாட்சியை விட கொஞ்சம் அதிகமா கேர் பண்றாளேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷப்பட்டாலும் முத்தழகோ தாய் பாசத்துல தான் யாருக்கும் பாகுபாடு காட்ட போறதில்லைன்ற மாதிரி என்னதான் சரவணன் மேல ரொம்பவே அக்கறை காட்டினாலும் மீனாட்சிக்கு தேவையானது எல்லாத்தையுமே அப்ப கூட கரெக்டான நேரத்துல பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம காலங்காத்தாலேயே அஞ்சலியும் ரெஜினாவும் சேகரை பார்க்க கிளம்பி போனதுனால மீனாட்சி தனியா இருக்கவே உடனே இதுதான் தனக்கு கிடைச்ச சரியான வாய்ப்புன்னு சொல்லிட்டு தன்னோட தாய்மை உணர்வை வெளிப்படுத்துற விதமா மீனாட்சி கிட்டயுமே ரொம்பவே அன்போடய அக்கறையோடய நடந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்படி முத்தழகு மீனாட்சி கூடயும் சரவணன் கூடயும் காலங்காத்தாலேயே ரொம்பவே அன்போட அவங்களோட வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது அங்க கரெக்டா தானே தன்னோட பையன் சரவணனை கவனிக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. ஆனா அப்போ தனோ வீட்டுக்கு வரதை பார்த்துட்டு வீட்டுல இருக்க சொர்ணம், பேச்சு, ஸ்வேதான்னு எல்லாருமே கொஞ்சம் ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம பூமியுமே தனோ மறுபடியுமே பேச்சியோட வீட்டுக்கு வரதை பார்த்துட்டு அவங்க மேல ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அப்ப கரெக்டா அங்க வந்த முத்தழகு பூமி இந்த மாதிரி தனத்துக்கிட்ட ரொம்பவே கோவமா நடந்துக்கிறத பார்த்துட்டு அவங்க ரொம்பவே வருத்தப்படவே அப்போ இதை கவனிச்சு தனமும் இந்த குடும்பத்துல நமக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறது முத்தழகு மட்டும்தான், அதனால அவங்க கிட்ட நம்ம பேசினா கண்டிப்பா தன் பையன் கூட அவங்க இருக்க சம்மதம் தெரிவிப்பாங்க. அது மட்டும் இல்லாம எப்படினாலும் நம்ம அவங்க கிட்ட உண்மையை சொல்ல போறதில்லன்னு சொல்லிட்டு முத்தழகோட நல்ல மனசை பயன்படுத்திக்கிற விதமா அவங்க கிட்ட வந்து ரொம்பவே எமோஷனலா கெஞ்சுற மாதிரி அவங்க கிட்ட இந்த மாதிரி நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன், சரவணனை நான் தெரியாம தான் தூக்கிட்டு போனேன், அது மட்டும் இல்லாம அது தெரிஞ்ச உடனேயே நான் தான் உங்ககிட்ட வந்து சரவணனை ஒப்படைச்சிட்டல்ல, இதுக்கப்புறமாவும் எதுக்காக என் மேல நம்பிக்கையே இல்லாம பண்றீங்க? நிஜமாவே நான் சரவணனை தூக்கிட்டு உங்ககிட்ட கொடுக்காம ஓடி போயிடுவான்னு நினைச்சிட்டீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே நான் கண்டிப்பா சத்தியமா அந்த மாதிரி தப்ப மறுபடியுமே பண்ண மாட்டேன், நான் தெரியாதனமா தான் அந்த தப்பை பண்ணிட்டேன், அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா நான் கண்டிப்பா ரொம்பவே கவனமா இருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்தலுக்குமே கொஞ்சம் மனசுருக்கு போய் அவங்க கிட்ட பேசுறதுக்காக போகும்போது ஆனா பூமியோ இல்லைங்க, இதுக்கப்புறமா நீங்க ஒண்ணும் இந்த வீட்டுல வேலை செய்ய தேவையில்ல, தயவு செஞ்சு இங்க இருந்து வெளியே போறீங்களா, ஏன்னா உங்க மேல இருந்த நம்பிக்கையே போயிடுச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தனோ எங்க இவங்க தன்னோட பையன் கிட்ட இருந்து தன்னை பிரிச்சிருவாங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே பதற்றப்பட்டு முத்தழகு கிட்ட ரொம்பவே அழுதுகிட்டே கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட உங்களுக்கே தெரியும் நான் என்னோட குழந்தைய இழந்துட்டேன், என் குழந்தை காணாம போனதுக்கு அப்புறமா நான் சரவணனை தான் என்னோட குழந்தை மாதிரி பாக்குறேன், அது மட்டும் இல்லாம சரவணனை நீங்க எனக்காக தத்து கொடுத்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, அப்பனா நானும் சரவணனோட அம்மா மாதிரி தானே, நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு என்னோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கோங்க, அது மட்டும் இல்லாம நீங்களுமே என்னோட புருஷன் மாதிரி என்னோட குழந்தைய மறுபடியும் என்கிட்ட இருந்து பிரிச்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு கதறி அழுக. அப்போ இதை பார்த்த முத்தழகோ எப்பவும் போலயே ரொம்பவே நல்ல மனசோட இருக்கிறதுனால அவங்க இப்படி தாய் பாசத்துல அழுகிறத தாங்கிக்க முடியாம அவங்க கிட்ட வந்து அவங்களோட கண்ணீரை தொடச்சி விட்டுட்டு, சரிக்கா நீங்க தெரியாதனமா இந்த தப்பு பண்ணிட்டீங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது, அதனால நீங்க இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரியே ரொம்பவே கவனமா இருங்க சரியா, அது மட்டும் இல்லாம நீங்க இங்கேயே வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஆனா இதை கேட்டுட்டு பூமி முத்தழகோட முடிவு பிடிக்காம கொஞ்சம் கோவப்படுறாங்க. ஆனாலும் முத்தழகு தான் எப்படினாலும் பூமியை சமாதானப்படுத்தி போன்ற நம்பிக்கையில மறுபடியுமே தனத்தை எப்பவும் போலயே பேச்சு வீட்டுல வேலை செய்ய சொல்லி சொல்லிடுறாங்க. இதனால தனமுமே ரொம்பவே சந்தோஷப்பட்டு தன்னோட குழந்தைய பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைகிட்ட பேசுற மாதிரியே மனசுக்குள்ளேயே இதுக்கப்புறமா நான் கண்டிப்பா உன்னை விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் காலங்காத்தாலேயே ரொம்பவே சீக்கிரமா சேகரை மீட் பண்றதுக்காக போன அஞ்சலியும் ரெஜினாவும் அவங்க மீட் பண்றதா சொன்ன இடத்துக்கு இன்னுமே வராததுனால ரொம்பவே கடுப்போட நின்னுட்டு இருக்க. அப்ப சேகரும் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம ரொம்ப நேரம் கழிச்சு ரொம்பவே அசால்ட்டா வந்து அவங்களோட முன்னாடி வந்து நின்னது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட என்ன விஷயம், எதுக்காக என்ன பார்க்க வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே சேகர் இப்படி வந்து பேசுறதை கேட்ட உடனேயே அஞ்சலி சேகர் போதையில வந்திருக்காங்கன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அவங்க இவ்வளவு லேட்டா வந்துட்டு தாங்கிட்ட இப்படி பொறுப்பே இல்லாம பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேல இருக்க கோவத்தை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது, நாங்க உன்னை எப்ப வர சொன்னோம், நீ எப்ப வந்திருக்க, அது மட்டும் இல்லாம இப்படி கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம குடிச்சிட்டு வந்திருக்க, நாங்க எவ்வளவு முக்கியமான விஷயத்தை பேசுறதுக்காக உன்னை வர சொன்னோம்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட சேகரும் அப்படி என்ன முக்கியமான விஷயம், எதுவா இருந்தாலும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு மறுபடியுமே போதையில தள்ளாடிக்கிட்டே அவங்க கிட்ட பேச உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலியும் ஆமா இவ்வளவு போதையில இருந்தா நாங்க சொல்ல வர்றது எப்படி உன்னோட மண்டைக்கு ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மா ரெஜினா கிட்ட வாங்கம்மா இதுக்கப்புறமாவே இங்க நின்னா நமக்கு தான் டைம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினாவோட சேர்ந்து அங்கிருந்து கிளம்பி போகலாம்னு சொல்லிட்டு போகும்போது போதையில இருந்த சேகரும் அஞ்சலியும் ரெஜினாவையும் தடுத்து நிறுத்தது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட நான் எப்பவுமே போதையில தான் இருப்பேன், அது மட்டும் இல்லாம நான் போதையில இருந்தாலும் கரெக்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நான் தெளிவா தான் இருக்கேன், நீங்க சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலியும் சேகர் கிட்ட பேச விருப்பமே இல்லாம அங்கிருந்து போகலான்னு சொல்லி பார்க்கும்போது ரெஜினாவோ சேகர் கிட்ட அந்த குழந்தைய பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உனக்கு குழந்தை காணாம போன விஷயம் எப்படி முன்னாடியே தெரியும்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு சேகர் மனசுக்குள்ளேயே அப்பனா தானோ கையில வச்சிருந்த குழந்தை அது அவளோட குழந்தை தான், அது நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்தது மட்டும் இல்லாம ரெஜினா கிட்ட குழந்தை இன்னும் கிடைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு தனம் தானே அந்த குழந்தைய எடுத்துட்டு போனான்னு சொல்லிட்டு அப்படியே வாய் விட்டு தனத்தோட பேரையுமே சொல்லிட உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி சரி ரெஜினாவும் சரி செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அஞ்சலி சேகர் கிட்ட குழந்தைய எடுத்துட்டு போனது தனம் தான்ற விஷயம் உனக்கு எப்படி தெரியும், அப்பனா உனக்கு ஏற்கனவே தனத்தை தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே சேகரும் அதெல்லாம் எனக்கு தனத்தை நல்லாவே தெரியும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி எப்பவும் போலயே ரொம்பவே அவசரப்பட்டு அவங்களோட அம்மா ரெஜினா கிட்ட நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, கண்டிப்பா இவன் தான் பிளான் போட்டு தனத்தை வீட்டுக்கு அனுப்பியிருக்கான், அது மட்டும் இல்லாம தனம் மூலியமா ஃபர்ஸ்ட் குழந்தைய கடத்துற மாதிரி கடத்தி நமக்கு பயம் காட்டினதுக்கு அப்புறமா மறுபடியுமே குழந்தைய ஒப்படைக்கிற மாதிரி நாடகாடி இருக்காங்க, அதுக்கப்புறமா தானே நம்ம கிட்ட பயம் காட்டி காசு பறிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அஞ்சலி சொல்றதை கேட்ட சேகரும் ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அப்பனா தனம் வீட்டுல வந்து குழந்தைய ஒப்படைச்சிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி ஏன் அது உனக்கு தெரியாதுன்னு சொல்லி சொல்ல அதுக்கு சேகரும் தனம் இந்த மாதிரி குழந்தைய கடத்ததுக்கு அப்புறமா எதுக்காக வந்து ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட தனம் குழந்தைய எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா என்ன ரீசன் சொல்லி மறுபடியுமே வீட்டுக்குள்ள வந்து ஒப்படைச்சான்னு சொல்லி கேட்க உடனே அஞ்சலியோ நீ சொல்ற கேள்விக்கெல்லாம் நாங்க பதில் சொல்லணும்ன்ற அவசியம் கிடையாது, ஏன்னா இப்பதான் எங்களுக்கு நல்லா புரிஞ்சிச்சு நீயும் அந்த தனமும் கூட்டு கலவாணிங்கண்டு, சோ நான் எதுக்காக உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வாங்கம்மா இதுக்கப்புறமாவும் நம்ம இங்க பேச வேண்டாம், இவன் மறுபடியும் நம்மள பணம் கேட்டு பிளாக்மெயில் பண்ணானா இவனை உண்டு இல்லாம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினாவோட சேர்ந்து அங்கிருந்து கிளம்ப போக அப்ப சேகரோ நிலைமை எவ்வளவு சீரியஸ்ன்றதை புரிய வைக்கிறதுக்காக உடனடியாக அவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே தனம் வேற யாரும் கிடையாது, தனம் தான் நான் உங்ககிட்ட கொடுத்த குழந்தையோட அம்மா, அது மட்டும் இல்லாம அவ அவளோட குழந்தைய கண்டுபிடிச்சிட்டான்றதே எனக்கு ஷாக்கிங்கா இருக்கு, அதுக்கும் மேல அந்த குழந்தையை எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமாவும் எதுக்காக மறுபடியுமே அதை உங்ககிட்ட வந்து கொடுக்கணும், அதுதான் எனக்கு இப்ப ரொம்பவே குழப்பமா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி ரெஜினாவும் செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம தனம் எதுக்காக இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாம குழம்பிட்டு இருக்க இன்னொரு பக்கமும் வீட்டுல தனமும் தன்னோட குழந்தை தான் சரவணன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்கள ரொம்பவே கேர் பண்ணி பாத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட ரொம்பவே பாசமா பழகிட்டு இருக்க. அப்போ இது எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டு இருக்க முத்தழகு என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு தனத்துக்கிட்ட ரொம்ப பெரிய டிஃபரன்ஸ் தெரியுதுன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம தனத்தோட நடவடிக்கைகளை கொஞ்சம் நோட் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அப்ப பார்த்தா அங்க வந்த ஸ்வேதாவும் சரிக்கா இப்பதான் பையன் கிடைச்சிட்டால நம்ம இப்பயாவது எல்லாருமே சேர்ந்து ஏலகிரி ட்ரிப்பு பிளான் பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த ட்ரிப்புக்கு போகலாமான்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு கொஞ்சம் தயக்கத்தோட நிக்க ஆனா பூமியோ சரவணன் காணாம போனதுனால முத்தழகு எவ்வளவு டென்ஷனா இருந்தாங்கன்றத நல்லா யோசிச்சு பார்த்தது மட்டும் இல்லாம முத்தழகோட மைண்டை இன்னுமே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணுன்ற காரணத்துக்காக சரி நம்ம எல்லாருமே அந்த ட்ரிப்புக்கு போகலாம்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம இப்பவே நம்ம கிளம்பலாம்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே செய்ய சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஸ்வேதாவோ அமுதனும் அதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே செஞ்சு கார் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிருக்க. அதே மாதிரி முத்தழகுமே பூமி சொன்னதுக்காக ட்ரிப்புக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே முடிச்சிட்டு கிளம்புறதுக்காக ரெடியா நின்னுட்டு இருக்கும்போது தனமோ இவ்வளவு நேரம் தாக்கோட இருந்த தன்னோட பையன் சரவணன் இப்போ கொஞ்ச நேரம் தன்னை விட்டு பிரிய போறதை கூட தாங்கிக்க முடியாம ரொம்பவே ஏக்கத்தோட அவங்களையே பார்த்துட்டு இருக்க. அப்ப இதை பார்த்த முத்தழகுமே எப்பவும் போலயே தனத்தோட முகத்தை பார்த்த உடனேயே அவங்களோட தாய் பாசம் முத்தழகோட கணக்கு தெரியவே உடனே அவங்களும் மனசுருகி போய் தனத்தையுமே அவங்க கூட சேர்ந்து ட்ரிப்புக்கு வர சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஃபர்ஸ்ட் தனம் ஷாக் ஆனாலும் இன்னொரு பக்கம் தன்னோட பையன் சரவணன் கூடயே தான் இருக்க போறோம்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட அவங்க கூட வந்து உட்கார்றாங்க. ஆனா இதை பாக்குற பூமியும் சரி ஸ்வேதா அமுதனும் சரி யாருக்குமே முத்தழகு பண்றது கொஞ்சம் கூட பிடிக்கல. ஆனாலும் முத்தழகு அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம தனத்தை அந்த ட்ரிப்புக்கு கூட்டிட்டு போறதுல உறுதியா தான் இருக்காங்க. தனமும் அதனால ரொம்பவே சந்தோஷத்தோட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தனம் சரவணனையே ரொம்பவே அன்போட அக்கறையோட பாத்துட்டு இருக்க. அப்ப இதை கவனிச்ச முத்தழகுமே தனத்தோட நடவடிக்கைகளை நம்ம இன்னுமே கூர்மையா நோட் பண்ண வேண்டியது இருக்கு, ஏன்னா அவங்க பண்றதெல்லாம் பார்த்தா என்னமோ சரவணன் அவங்களோட பையன் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு பக்கம் என்னடானா அஞ்சலிக்கும் ரெஜினாக்கும் தனோ சரவணனோட அம்மான்ற விஷயம் தெரிய வந்தது மட்டும் இல்லாம அவங்க எதுக்காக சரவணனை ஃபர்ஸ்ட் கடத்திட்டு போயிட்டு மறுபடியுமே எதுக்காக அவனை முத்தழகு கிட்ட ஒப்படைச்சாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தோட இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒருவேளை சரவணன் தன்னோட பையன்தான்ற விஷயம் தெரிஞ்சிச்சா, அப்படி இல்லைன்னா அதை தெரியாம தான் அவங்க சரவணனை அவங்க சொன்ன மாதிரியே தெரியாதனமா கூட்டிட்டு போயிருக்காங்களான்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாம நின்னுட்டு இருக்க இந்த பக்கமும் எப்பவும் போல இல்லாம இப்போ சரவணனை கடத்திட்டு மறுபடியுமே திரும்பி கொண்டு வந்ததுக்கு அப்புறமா தனோ தாய் பாசத்தால தன்னையே மறந்து நடந்துக்கிற எல்லா விஷயத்தையுமே நோட் பண்ணிட்டு இருக்க முத்தழகோ தனோ பண்ற எல்லா விஷயத்திலையுமே சந்தேகப்பட ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம உண்மை என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? அஞ்சலி ரெஜினாவை அடுத்து என்னதான் பண்ண போறாங்க? அது மட்டும் இல்லாம முத்தழகு ஏன் தனம் இந்த மாதிரி மாறி நடந்துக்கிறாங்கன்ற விஷயத்த கண்டுபிடிப்பாங்களா? அப்படி கண்டுபிடிச்சு அவங்க மட்டும் உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அடுத்து அவங்களோட ரியாக்ஷன் என்னவாதான் இருக்கும்? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.